கோயம்புத்தூருடைய வளர்ச்சி எதிர்பார்க்கும் அளவுக்கு இருக்கா? நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது. இந்த ஊரினுடைய எஜுகேஷன் பொட்டன்ஷியலுங்க, இந்த ஊரினுடைய எஜுகேஷன் பொட்டன்ஷியல், இந்த ஊர்ல இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜஸ், இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆர்ட்ஸ் காலேஜஸ், கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஈகோ சிஸ்டம், அந்த ஈகோ சிஸ்டத்திற்கு கோயம்புத்தூர் உண்மையாலும் அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா சின்ன குழந்தையும் கூட சொல்லும் வளரவில்லை. ஏன் வளரல? ஒரு ஏர்போர்ட்டினுடைய ஒரு நிலத்தை கொடுப்பதற்கு எதற்கு இத்தனை தாமதம் கேளுங்க. ஆட்சிக்கு வரும் பொழுது எழுபத்தி மூன்று விமான நிலையம், இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி ஒன்னு கட்டாச்சு கட்டியாச்சு, நூத்தி ஐம்பத்தி ஒன்னு கட்டியாச்சு. கோயம்புத்தூர் நிலம் இப்ப வந்திருக்கு. ஏன் அவ்வளவு டிலே? இன்னைக்கு எல்லா இடத்துலயும் மாடல் ரயில்வே ஸ்டேஷன் கட்டாங்க. கோயம்புத்தூருக்கு அந்த அறிவிப்பு வர இருக்கிறது. மாடல் ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள போயிட்டீங்கன்னா அங்கேயே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்கும், அங்கேயே நீங்க ரூம் இருக்கலாம், அங்கேயே நீங்க மீட்டிங் போட்டுக்கலாம், அங்கேயே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கும், ட்ரெயின் எல்லாம் ஒரே டெர்மினல்ல வந்து வெளியே போகும். இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு இவ்வளவு தாமதமாக வருவதற்கான காரணம் என்ன? இதெல்லாம் வாய்ஸ் ஆஃப் கோவையினுடைய ஒரு வாதமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். காரணம், சம்பந்தப்பட்டவங்க இது போன்ற மேடையில வந்து பதில் சொல்லணும். செஞ்ச நன்மைகள் என்ன, செஞ்ச தீமைகள் என்ன அப்படின்னா பாலிடிக்ஸோட அக்கௌண்டபிலிட்டி வருங்க. இல்லாட்டி இந்த ஜாதி, இந்த கூட்டணி, இந்த கூட்டணி வச்சிருந்தா இப்படி ஓட்டு, இந்த ஜாதி இப்படி ஓட்டு போடுவாங்க. அந்த அரசியலுக்குள்ள நம்ம போக ஆரம்பிச்சோம் அப்படின்னாங்க பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்ட் பாலிடிக்ஸ் அது கிடையாது, அது அப்படியே போயிட்டே இருக்கு.